ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர். ராதாபுரம் தாலுகா அன்னு வந்தாலே உங்களுக்கு விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இது kanyakumari மாவட்டத்தினுடைய அருகில் இருப்பதனால். பதினோரு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்துருங்க. பதினோரு ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினேழாயிரம் ரூபா. பாருங்க, இப்போ அதனுடைய ஃப்ரண்டேஜ் கம்ப்ளீட்டாக காணிக்க. மாநில நெடுஞ்சாலை வள்ளியூர் டு ராதாபுரம் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை டபுள் ரோடு. அந்த ரோட்ல இருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அளவில் வந்து மண் ரோட்டில் போகணும். கிளியர் ஆட்டு உள்ள பாதை. நம்முடைய லேண்டில் தான் அந்த பாதை வந்து என் எண்டாகி முடியுது. பக்கத்திலேயே ஒரு கால்வாய், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நல்ல குளம். ஸோ தண்ணி பற்றாக்குறை இல்லாத நல்ல நீரோட்டம் உள்ள ஒரு இடம். ஒரே ஒரு கையெழுத்து தான். பதினோரு ஏக்கர்னா உங்களுக்கு வந்து ஒரு தென்னை, ஒரு எண்ணெய் ஒரு தென்னைக்கு மேல் இருக்கிறதாக சொல்லுவாங்க. இது போக உள்ள கொய்யா மரம் இருக்குது, கருவேப்பிலை மரம் நிற்கிது, வாழை கொஞ்சமாக ஒரு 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 ஏக்கர் போல் வாழை வச்சுருக்காங்க. பனை நிற்குது, வேப்ப மரம் நிற்கிது, மாமரம் நிற்கிது, இவ்வளவு மரமும் நிற்கிது. ஆனால் உங்களுக்கு கம்ப்ளீட் பாருங்க, தென்னை தான் அதிகம். நான் சொன்ன இந்த மாமரம் இதெல்லாம் பார்த்தா மூணு நாலு மரம் தான் நிற்கும். கருவேப்பிலை மரம்னா ஒரு மூணு நாலு மரம் நிற்கும். இப்படி தான். கொய்யா மரம்னா ஒரு நாலு அஞ்சு மரம் நிற்குது. கம்ப்ளீட் தென்னை தான். இளம் மரங்க, அஞ்சு வருடங்கள் பூர்த்தியாகாத மரங்கள் தான் அதிகமாக நிற்குது. ஏன்னா ஒவ்வொரு மரங்கள்லையும் இந்த பூ பாலை வந்தும் வராமலுமாக இருக்குது. கொஞ்சம் இடத்துல ஒரு ஒரு ஐம்பது போல தென்னை தான். என்ன பார்த்தீங்களா, கொஞ்சம் பெரிய தென்னை, அதாவது ஒரு பதினைந்து இருபது அடி ஹைட்டில் இருக்கும். மீதி எல்லாம் நான் பார்க்கக்கூடிய இளந்தென்னை தான். இளந்தென்னை தான் அதிகம். அது ஃபஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஐம்பது தென்னை கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக ஒரு பத்து இருபத்தஞ்சி முப்பது தென்னை வச்சுருக்காங்க. அது இப்போ காய்ப்பல் இருக்குது இந்த தென்னையில். ஏன்னா இது ஐந்து வருடம் பூர்த்தி ஆகலை, கம்ப்ளீட் ஆகலை. அதனால இப்போ தான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மரம் வந்து பூ பிடிப்பதற்கு தொடங்குது. இது வந்து குளம். நம்முடைய லேண்ட்லேருந்து பார்க்கும்போது தெரியுது ஒரு குளம், குளத்தோட கரை. நல்ல ஒரு விலை குறைவாக இந்த இடம் வந்து தென்னந்தோப்பு, அதாவது தென்னந்தோப்பு வரம் பாருங்க, அதில் மாமரம் நிற்கும், நெல்லி மரம் நிற்கும், சப்போட்டா நிற்கும், இந்த மாதிரி மிக்சிங்கில் வரும். ஆனால் தென்னை மரங்கள் மட்டுமே இருக்குன்னா பெஸ்ட் ஒரு தோப்பு பதினோரு ஏக்கரில் உங்களுக்கு வந்திருக்குது. மிக விரை மிக குறைந்த விலையில் வந்திருக்குது. ஏன்னா தென்னை தனியாக கிடைப்பது அரிது. இது உங்களுக்கு தென்னை தனி மரமாக மெயின்டெனன்ஸு சமீப காலமாக, அதாவது இந்த வாழை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கையில் வந்து கொஞ்சம் பார்த்துடுங்கன்னு சொல்லி அவங்க வெளியூர் போனதுனால அவங்க அந்த வாழையை கவனிக்காங்க. ஆனால் தென்னை பெரிய அளவு பராமரிப்பு இல்லை, இதுதான் காரணம். தென்னை கொஞ்சம் கூட நம்ம வந்து கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் சொட்டு நீர் போட்டுக்காங்க. ஏன்னா இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, நல்ல ஒரு கிணறு இருக்குது, போர் இருக்குது. கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் பிவிசி பைப் வந்து பதிக்கப்பட்டு ஆங்காங்கே வால்வுகள், சொட்டு நீர் எல்லாம் வந்து புதியதாக வாங்குபவர்கள் அதை எடுத்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். நல்ல செம்மண்ணுங்க, நல்ல செம்மண். வேப்ப மரம்னு சொன்னது வந்து ரொம்ப இல்லை, ஒன்றோ ரெண்டோ மரம் தான் நிற்கும். எல்லாமே அப்படி தான், கொய்யா மரம் ஒன்றோ ரெண்டோ மரம் நிற்கும். ஸோ தென்னை தான் கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு தென்னை தான் இதில் இருக்குது. நல்ல ஒரு மன மாநில நெடுஞ்சாலையிலேருந்து ஒன்னே முக்கால் ஒன்றரை ஒன்னே முக்கால் கிலோமீட்டர் தான் இருக்கும். தேவையானால் கால் பண்ணுங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. விலையை வந்து நம்ம பேசிக்கலாம். Okay, thank you.